பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். என்றைக்கு ஞானஸ்தான தொட்டியில உங்களை ஒப்பு கொடுத்து உலகத்துக்காக மரிக்கிறேன், தேவனுக்காக எழுகிறேன்னு சொன்னீங்களோ அன்னைக்கு கரம் பிடிச்ச ஆண்டவருங்க பரலோகத்தில் அவரை முகம் முகமாய் பார்க்கிற வரை நடத்த என் ஆண்டவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். You no need to depend on anyone to lead you in the life. அதற்காக உறவின் உறவினர்களை, பெற்றோரை, நண்பர்களை புறக்கணிங்க நான் சொல்ல வரல. எல்லா உறவுகளும் அவசியம். ஆனா இவங்க இருந்தா தான் என்ன நடத்த முடியும், இவங்க இருந்தா தான் காரியத்தை வாய்க்கும். இல்லை, மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். நான் இருந்த தேசத்திலிருந்து சிங்கப்பூர் தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு வருகிற பொழுது நான் இருந்த மல்டிநேஷனல் கம்பெனி வேலையை ரிசைன் பண்ணி கடந்து வர சொன்னார். கடந்து வந்தேன். பதினைந்து ஆண்டு காலம் வேலையில கர்த்தர் உயர்த்தி மகிமையாய் ஆசீர்வதித்தார். எட்டாண்டு காலம் ஊழியத்துல கர்த்தர் மகிமையாய் ஆசீர்வதித்தார். தொடர்ந்து தேவனுடைய நடத்துதலின்படி, தேவ திட்டத்தின்படி புதிய பாதைகளை கர்த்தர் கொடுத்த பொழுது எப்படி நடத்துவாரோ என்ன நடத்துவாரோ என்ற கேள்விக்குறி. ஆனால் கர்த்தர் அற்புதமாய் ரெகபோத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். மரண பரியந்தம் நம்மை நடத்தவர் வல்லமை உள்ளவர். Depend only on God. என்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டு தேவனுக்கென்று குடும்பமா எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தோமோ அன்றிலிருந்து நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்கன்னு அவரை பிடித்து நடந்து செல்வதால நான் வேலை செய்கிற எல்லா நாட்கள்லையோ, ஊழியம் செய்த எல்லா நாட்கள்லையோ அவர்தான் நடத்துகிறார். உங்களை இதுவரை நடத்தினவர் இனிமேல் நடத்த வல்லமை உள்ளவர். எலியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், காகத்தை கொண்டு உன்னை போஷிக்க போற. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய ஊழியக்காரரே, நான் எப்படி நடத்த போறேன் நீங்க யோசிக்கிறீங்க. தேவ சமூகத்துல யாக்கோபு எப்படி தேவனிடத்திலிருந்து தரிசனத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் வானத்தின் வாசல் இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரோ, நீங்க இருக்கிற இடத்தை, நீங்க இருக்கிற பகுதியில, நீங்க இருக்கிற ஸ்தலத்தை வானத்தின் வாசலாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றுகிறார். இன்றிலிருந்து இந்த வார்த்தை புட்டு புறப்பட்டு வருகிற இந்த நாளிலிருந்து ஒரு அற்புதமான வாசல் உங்களுக்காய் திறக்கப்படுகிறது. அவர் நடத்த வல்லமையுள்ளவர். நீங்க யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டியதில்லை, எதையும் நம்பி நிற்க வேண்டியதில்லை. அவரை நம்பி நிற்க நிற்க அந்த ஜீவ ஊற்று உங்களுக்குள் பெருக பெருக தேவனுடைய ஆவியானவர் நடத்துவார். கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். உங்களோடு இணைக்க வேண்டிய டிவைன் கனெக்ஷன்ஸ் ஆண்டவர் இணைப்பார். உங்களோடு தரிசனத்தில் பங்கு பெற வேண்டியவங்களை கர்த்தர் இணைப்பார். உங்களோடு தொழில வர வேண்டிய பார்ட்னர்ஷிப்பை கர்த்தர் இணைப்பார். நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல உங்களை உயர்வின் உயர்வின் பாதையில கர்த்தர் மகிமையை நடத்துவார். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
Just always depend on God's strength. தேவனை நம்பி தேவன் என்னை நடத்துவாருன்னு சொல்லி தைரியமா இருங்க. சங்கீதம் நாற்பத்தெட்டு பதினாலின் படி கர்த்தர் எல்லா சூழ்நிலையை தாண்டி உங்களை நடத்த வல்லமையுள்ளவர். அந்த பலத்த கரம் உங்களை அற்புதமா நடத்த போகிறது. நீங்கள் இருக்கிற இடத்துல அதிசயமான பாதைகளை கர்த்தர் உங்களுக்காக உருவாக்குகிறார். கர்த்தர் உங்களோடு இருந்து அற்புதமாய் நடத்துவார். God bless you.